வந்து அதாவது மரேபிள் செடியை வந்து நடவு பண்ணி ஒரு ஒன்றரை ஒரு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. இதில் வந்து முக்கியமான ஒரு மேலாண்மை நம்ம மேற்கொள்ளணும். அதாவது இந்த சைடு சக்கர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணால் அந்த ரூட் ஸ்டாக்கில் இருந்து டைரெக்டாக வரும். அதாவது அது ஒரு மதர் பிளான்ட், ரூட் ஸ்டாக் வந்து ஒரு மதர் பிளான்ட்டு. அதோட இது வந்து என்னன்னா நல்லா முளைச்சி வந்துடும். ஆனால் நம்ம கிராஃப்டிங் பண்ணது ஒட்டு கட்டினது வந்து நல்லா வராது. இது ஒரு சத்து திருடினே சொல்லலாம். நம்மளுடைய கிராஃப்டட் பண்ண செடியை வந்து வர விடாம இது என்ன பண்ணால் முழுக்க முழுக்க அதோட சத்தை வந்து எடுத்து க்ளீனாக சாப்பிட்ரும். நல்லா செழிப்பாக வளரும். நம்ம பண்ண ஒட்டு கட்டின செடிகள்லாம் வராது. ஆனால் இந்த சைடில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரும். அப்போ இதை நம்ம வந்து கரெக்டாக வந்து வா ஒரு மூணு நாளுக்கு ஒரு டைம், நாலு நாளுக்கு ஒரு டைம் அது வர வர பார்த்து பார்த்து அதை பிடிங்கி பிடிங்கி வெளியே போடல அப்படின்னா மொத்த சத்தியுமே எடுத்துன்றோம், செடி வந்து வராது. ஸோ அப்போ இது ஒன்று, இந்த விஷயத்தை நம்ம மறக்காமல் கண்டிப்பாக இதை பண்ணி ஆகணும். சரி, ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த மொக்கு வந்து முட்டு வருது இல்லையா, அந்த முட்டு வர வர என்ன பண்ணும், அதை பிச்சு பிச்சு நம்ம கீழே போட்டே இருக்கணும். எத்தனை நாள் இதை அப்படி செய்யணும் அப்படின்னா நம்ம ரெண்டு மாதத்துக்கு செய்யணும். இந்த சைடு சக்கர்ஸ் வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த மொக்கை வந்து விடக்கூடாது, பூ பூக்கவே விடக்கூடாது. அது க்ளீனாக வந்து பிச்சு பிச்சு போட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா இந்த செடியோட மொத்த சத்துமே என்ன ஆகும்னா துளிர் விடுறதுலையும் பக்க கிளை கிளைகள் வந்து பிரியதுலையும் வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணும். இல்லை நம்ம மொக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ஒரு சின்ன குழந்தைக்கு நம்ம இப்போ இருந்தே தலையில வந்து ஒரு பாரத்தை வச்ச மாதிரி அதுக்கு ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அது வளர்றதுக்கு முடியாமல் தலையில இருக்கிற பாரத்தை பற்றி நினச்சிட்டு அதை வளராமல் ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சைடு சக்கர்ஸை வந்து அப்பப்போ ரிமூவ் பண்ணணும். மேலே இருக்க பட்ஸை வந்து டெய்லியே ரிமூவ் பண்ணணும். நீங்கள் ஒரு நாள் விட்டால் அடுத்த நாள் வந்துடும். டெய்லி பிச்சு பிச்சு அதை போட்டே ஆகணும். ரெண்டு மாதம், அதாவது ஒரு ஐம்பத்தஞ்சு நாள்லேருந்து ஒரு அறுபது நாளுக்கு அப்புறமா நம்ம பூ விடுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.